அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன், Blessings of krishnan chinnaponu YouTube channel. நம்ம இன்னைக்கு புரட்டாசி மாதத்தினோட சிறப்பு, புரட்டாசியின் மாதம் என்னைக்கு வந்து புற பிறகுது, புரட்டாசி முதல் நாள நம்ம என்ன செய்யணும் போன்ற தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. புரட்டாசி மாதத்துல என்ன சிறப்புனா, புரட்டாசி மாதம் முழுவதுமே நம்ம வந்து பெருமாளை வந்து வழிபடுவது வந்து சிறப்பு. அது மட்டும் இல்லாம புரட்டாசி மாதத்துல வந்து மகாலய பட்சம் வந்து மகாலய அமாவாசை வந்து வருது, நவராத்திரி வந்து வழிபாடு வருது. இதெல்லாம் நம்ம செய்யறப்போ தெய்வத்தினோட அருளும் முன்னோர்களின் ஆசியும் நமக்கு வந்து பரிபூரணமா வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி முதல் நாள் வந்து நமக்கு என்னைக்கு பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து செப்டம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை அன்று வந்து பிறக்குது. அன்னைக்கு பிறக்க சொல்லி அது வந்து கூடுதல் வந்து சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. ஏன்னா அன்னைக்கு வந்து ஏகாதாசி, பெருமாளுக்குரிய ஏகாதாசி, அதுவும் புதன்கிழமை வந்து பிறக்குது. புதன்கிழமை வந்து புதனுக்குரிய அதிப அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு. அந்த நாள்ல வந்து புதன்கிழமையில பெருமாளை வழிபடுவது வந்து கூடுதல் வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. புரட்டாசி பிறக்க சொல்லியே ஏகாதாசி புதன்கிழமை பிறக்குது. அன்னைக்கு வந்து ஏகாதாசி, அதனால வந்து கூடுதல் வந்து சிறப்பு வாய்ந்ததா வந்து நமக்கு அந்த நாள் வந்து இருக்கு. அதனால முதல் நாள்லயே நம்ம வந்து பெருமாளை வந்து வணங்க வந்து ஆரம்பிச்சிடுங்க. பெருமாளுக்கு வந்து அன்னைக்கு தளிகை இட்டு ஆம், நீங்க பெருமாளை நினைச்சு மனதார வழிபடும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் பெருமாளுக்கு வந்து நீங்க தளிகை இட்டு வழிபடும் பொழுது நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்க வேண்டுதல்கள் யாவும் வந்து நிறைவேறும். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து பெருமாள் கிட்ட வந்து சொல்லி நீங்க மனதார கண்ணீர் மல்க வழிபடும் பொழுது நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். அன்னைக்கு வீடு முழுவதும் வந்து கிளீன் பண்ணிட்டு பெருமாள் போட்டோக்கு வந்து நீங்க மலர் மாலைகள் வந்து வைக்கலாம். துளசி மாலை வந்து பெருமாளுக்கு பிடிக்கும், துளசி மாலை போடலாம். ஏலக்காய் மாலை வந்து போடுங்க. மாவிளக்கு வந்து போட்டு வந்து வழிபடுங்க. பெருமாளுக்கு வந்து தளிகை இடுங்க. அதுல வெண்பொங்கல், அதுல வந்து தயிர், கொஞ்சம் வாழைப்பழம், கொஞ்சம் வெல்லம் வச்சு வந்து வழிபடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வடை, பாயசம், சர்க்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், புளி லெமன் சாதம், இது எல்லாமே வந்து செஞ்சு வந்து பெருமாளுக்கு வந்து படையல் இட்டு வந்து வழிபடும் பொழுது வழிபட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருக்காச்சும் ஒருத்த ஒரு ஆளுக்கு உங்களால் முடிந்தவங்களுக்கு வந்து அன்னதானம் வந்து செய்யுங்க. பெருமாளினோட ஆசி பரிபூரணமாக கிடைக்கும். புரட்டாசி மாதத்துல நம்ம வந்து ஒரு புரட் பெருமாளுக்குன்னு எல்லாருமே வந்து ஒரு வீட்டில் வந்து ஒரு சொம்பு வந்து ரெடி பண்ணிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து அரிசி வந்து எல்லா பக்கத்தில் இருக்கிற வீட்டில் போயிட்டு நீங்கள் அரிசி வந்து தானமாக பெற்று வந்து அந்த அரிசியில் வந்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வந்து செஞ்சு வழிபட்டு அதை மற்றவங்களுக்கு தானம் கொடுக்குறப்ப உங்களோட கர்ம வினைகள் வந்து குறைஞ்சி உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட கஷ்டங்கள் நீங்கி வந்து சுபிக்ஷங்கள் வந்து ஏற்படும். புரட்டாசி மாதத்தில் நீங்கள் வந்து அது பெருமாளுக்கு வந்து காணிக்கை வந்து ஒரு உண்டியல் வச்சு அதில் வந்து நீங்கள் காணிக்கை வந்து செலுத்தலாம். ஒவ்வொரு நாளும் வந்து உங்களால் முடிந்த தொகையை வந்து அந்த உண்டியலை வந்து சேர்த்து வச்சுட்டே வாங்க. அந்த உண்டியல் வந்து ஃபுல்லாக வந்து நிறைஞ்ச பிறகு நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டு அந்த உண்டியலை வந்து காணிக்கையாக வந்து பெருமாளுக்கு வந்து செலுத்திட்டு வரும்பொழுது உங்களோட இருக்கிற உங்களுக்கு பண பிரச்சனைகளை வந்து வந்து தீர்ந்து உங்கள் வீட்டினோட செல்வ நிலை வந்து கண்டிப்பாக வந்து உயரும். இதையும் வந்து முயற்சி பண்ணி பாருங்க. பெருமாளை வந்து மனதார வந்து வழிபட்டு நல்ல பலன்களை வந்து பெறுங்க. பெருமாளுக்கு அன்னைக்கு பிடிச்ச மாதிரி வந்து நீங்கள் அவருக்கு நூற்றி எட்டு வந்து போற்றிகள் வந்து சொல்லலாம். அவருக்குரிய மந்திரங்கள் வந்து சொல்லி வந்து வழிபடலாம். விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து படிக்கலாம். இந்த மாதிரி வந்து செஞ்சு வழிபட்டு மனதார வந்து வழிபட்டு வந்து பலன் பெறுங்க. நமக்கு இந்த மாதம் புரட்டாசி மாதம் வந்து நாலு சனிக்கிழமை தான் வந்து வருது முழுவதுமா. அஞ்சாவது சனிக்கிழமையில ஐப்பசி வந்து நமக்கு பிறந்தது. முதல் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா செப்டம்பர் வந்து இருபதாம் தேதி, அதாவது புரட்டாசி நாலாம் தேதி வருது. இரண்டாவது சனிக்கிழமை செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, புரட்டாசி பதினோராம் தேதி இருக்கு. மூன்றாவது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா அக்டோபர் நாலாம் தேதி, புரட்டாசி பதினெட்டு இருக்கு. நாலாவது சனிக்கிழமை அக்டோபர் பதினோராம் தேதி, புரட்டாசி இருபத்தஞ்சுல வந்து நமக்கு வருது. இந்த நாலு சனிக்கிழமைகளிலும் பெருமாளுக்கு வந்து நீங்க தளிகை இட்டு வழிபட்டு பலன் பெறுங்க. உங்கள் வேண்டுதல்கள் யாவும் வந்து நிறைவேறும். நீங்க வாழ்க்கையில மகிழ்ச்சியா சுபிக்ஷமா வாழ இந்த வழிபாடு துணை புரியும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.